India vs England மூணாவது ஓடிஐ சீரீஸில் வந்து நம்ம இந்தியாவின் தங்க மகன் வந்து சரியான ஒரு அடி அடி அடிச்சிட்டார் கைஸ் நம்ம இங்கிலாண்டியே. போன மேட்ச் என்னடா ரோஹித் சர்மா போலகாரு, இந்த மேட்ச் என்னடா சுப்மன் கில் போலகாரு. அப்புறம் பார்த்தா விராட் கோலி ஒரு பங்குக்கு நான் வேறு ஃபார்மில் இல்லையா, இப்போ வரண்டா ஃபார்முக்கு அப்படின்ட்டு அவரு ஒரு பக்கம் அடிக்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கோரை தூக்கின்னு வந்துட்டாங்க. இல்லாமல் முந்நூற்றம்பது மேலே ரன் அடிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு இங்கிலாந்து எப்படி அடிக்க போகிறது இல்லை அப்படின்ட்டு. அப்புறம் இந்தியா இங்கிலாந்து வந்து ஒரு அதிரடி ஆரம்பிச்சாங்க. என்னதான் அதிரடி ஆரம்பிச்சாலும் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தாங்க. ஹர்ஷித் ராணா ஒரு நல்லா பவுலிங் போட்டார், வருண் சக்கரவர்த்தி நல்லா போட்டார், அதுக்கப்புறம் சமி கூட சூப்பராக போட்டார். இந்த மாதிரி எல்லாருமே அக்சர் பட்டேல்லாம் நல்லா கே நல்லா அங்கங்கே கே நல்லா பவுலிங் போட்டாங்க. ஆனால் சேஸ் மாஸ்டர் is பேக்னே சொல்லாங்க. விராட் கோலி என்ன மாதிரி ஒரு ஸ்ட ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி சூப்பராக ஆனார். கவர் டிரைவ்லேருந்து எந்த ஷாட்டாக இருந்தாலும் அதே மாதிரி சுப்மன் கில் அதே பார்த்து நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மாதிரி கிங்கு ஃபியூச்சர் கிங்னு. அது தப்பு ப்ரோ. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, இப்போ தான் அடிக்கிறார். ஏன்னா இருபது சான்ஸ் கொடுத்து இப்போ ரெண்டு பேர் விராட் கோலியாக இருக்கட்டும் நம்ம ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் பொதுவாக சொல்கிறேன் இந்த விஷயத்தை. அப்போ சுப்மன் கில் யாருமே இருபது நிமிஷம் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. அங்கங்கே ஏதோ கேமியோ ஆனாங்களே தவிர எதுவுமே ஃபிஃப்டி மேலே கிடக்கல. இப்போ தான் ஒரு இங்கிலாந்து மாதிரி ஒரு சின்ன அணி பெரிய அணியாக இருந்தாங்க, பவுலிங் இல்லாதனால இப்போ சின்ன அணியாக மாறிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அணி கிட்ட அடித்தாங்க. ஓகே, இப்போ சாம்பியன் ட்ராஃபி வருது. அந்த இடத்துல இப்போ இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க அதுதாங்க பேச போதே. இப்போ ஏன்னா இப்போ அது வந்து ஜெய்ஸ்வால் கிடையாது, நம்ம சிவந்து வந்து ரிசர்வ் பிளேயராக வச்சுக்கிறாங்க. ஏன்னா அடி இப்போ இன்ஜுரி ஆச்சுன்னா டக்குன்னு வர மாதிரி. இப்போ சிராஜ் கிடையாது, பும்ரா கிடையாது, அந்த மாதிரி பிளேயர் இருக்கும்போது இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க துபாய் மாதிரி கண்ட்ரியில் போயிட்டு. அதனால வந்து அந்த வீடியோ நான் உங்களுக்கு தனியாக எடுத்துன்னு வரேன். அதனால இந்த மேட்ச் ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க இந்தியா இங்கிலாந்தை வந்து நம்ம இந்திய அணியை. அது ஒரு ஹேட்ஸ் ஆஃபே குத்தலாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு பவுலிங் போட்டால் நம்ம ஹர்ஷித் ராணா. என்ன தான் சிராஜ் இல்லைனாலும் பும்ரா இல்லைனாலும் அவரோட பங்குக்கு அவர் கரெக்டாக ஹர்ஷித் ராணா சூப்பராக பண்ணார். இல்லாமல் ஷமி அங்கங்கே ஒரு நல்லா விக்கெட்டு விக்கெட்டை இங்கே கொடுத்தாரு. அவரு நம்பி தான் இப்போ இந்தியன் டீமே இருக்குது. பாப்பாங்க என்ன பண்ண போகிறாங்க. கேஎல் ராகுல் சூப்பராக விக்கெட்டிங் பண்ணார். அதனால் இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம மேட்ச் திருப்பினதுனே ரோஹித் சர்மா டக்குனு உடனே சுப்மன் கில் நின்று பொறுமையான நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தி மேட்ச் தூக்கி முடியும். அப்புறம் கிங் வந்தார். கிங் வந்து அவர் பங்குக்கு அவர் ஆனார். ஸ்ரேயஸ் ஐயரை சொல்ல மாட்டேன்னு பார்த்தீங்களா, அவர் என்ன மாதிரி ஒரு கிளாஸியான ஒரு பேட்டிங் ஆனார்னு இப்போ நீங்கள் எடுத்து பாருங்களேன். அவரை அவர் எப்படி நீங்கள் தூக்க முடியும் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து நம்ம ஜெய்ஸ்வால் விராட் கோலி அதனால ஜெய்ஸ்வால் ஆட்டு நம்ம அவர் தூக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. விராட் கோலி ஆடும்போது விராட் கோலி பேக் பெயினை வெளியே போனால அப்புறம் தான் நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் உள்ளே வந்தார். அவரை தூக்கி இருந்தாங்கன்னா இப்போ ஒரு ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்காது. அவர் ஒரு பிளேயராக முடிச்சிருப்பாங்க. இப்போ பார்த்தா கண்டினியூஸாக மூணு மேட்சும் ஒரு மேட்ச் ஃபிஃப்டி, இன்னொரு மேட்ச் நாற்பத்தி ஏழு அந்த மாதிரி என்ன அடிச்சார். இந்த மேட்ச்சுக்கு வந்து எழுபது மேலே அடிச்சிட்டாரு. ஏன்னா அவர் இருக்கிற ஒரு ஃபார்முக்கு சரியான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினே இருக்கிறார் சுரேஷ். அவரை நீக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஓடிஐ வேர்ல்டு கப் அடிக்க அடிக்கல லாஸ்ட் ஃபைனல் போகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமே இவரும் நம்ம கேஎல் ராகுல் தான். ஏன்னா அந்த சீரிஸ் ஃபுல்லாகவே ஒரு சரியான ஒரு ஃபார்மில் இருந்தாங்க ரெண்டு பேரும். எனக்கு என்ன தோணுனா சுரேஷ் சார் கண்டிப்பாக ஒரு சரியான ஃபார்மில் அதே மாதிரி வேர்ல்டு கப் அடிச்சு கொடுக்க ஒரு ஊக்க துணையாக இருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா கேஎல் ராகுலும் அதே மாதிரி தான் ரெண்டு சீசனாக சிக்ஸ் செவனில் இறக்கி விட்டனால அந்தளவுக்கு ரன் வர டக்குன்னு ஒரு ஃபோனில் இறக்கி விட்டோன்னே அவரோட பங்கு அவர் காமிச்சிட்டு போயிட்டார். கிளாஸியான ஒரு நாற்பது ரன் அந்த மாதிரி தான் அவங்க இடத்துல அவங்கவுங்கள இறக்குனாங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக ரன் வருது. அந்த மாதிரி பிளேயர் வந்து மாற்றி மாற்றி இறக்குறதுனால அவர் ரெண்டு அக்சர் பட்டேல் கீழே வந்தோடனே இவர் மேலே போனோடனே ரெண்டு கேஎல் ராகுல் பேட்டில் வரல. இப்போ அதே அக்ஷர் பட்டேல் வந்து பொறுத்த வரைக்கும் எங்கே இருந்தாலும் ஆடுவார் கைஸ். அவர் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபினிஷராக இருந்தாலும் ஆட சொல்கிறாரு, ஒரு ஒரு மிடில் ஆர்டர் ஆட சொன்னாலும் ஆடுறாரு. அந்த மாதிரி ஒரு பிளேயர் வந்து நீ எங்கே வேணால் யூஸ் பண்ணலாமே தவிர எந்த பிளேயர் ஒரு இடத்துல ஆடுறாங்களோ அந்த இடத்துல ஆடணும். ஏன்னா அந்த பிளேயரோட இடத்த நீ கை வச்சிட்டீங்கன்னா அவர் வேறு இடத்துல சரி ஆட பர்ஃபார்மன்ஸ் காட்ட மாட்டார். அதனால எனக்கு தெரிஞ்சு அக்ஷர் பட்டேல் வந்து மேலே ஆடுறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா டெத்தில் வந்து ஃபினிஷிங் ஸ்டைல் இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு அக்ஷர் பட்டேல். பார்ப்பாங்க guys, என்ன தான் இந்தியா இங்கிலாந்து இப்படி ஓட விட்டுருந்தாலும் இந்தியா அணி ஒரு சூப்பரான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, சூப்பரான வெற்றி நான் சொல்லுவேன் இந்த மேட்ச். கேட்டிங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டே இது தெரியும். ஏன்னா இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு வந்து பேட்டிங் கிடையாது. ஏன்னா அவங்க கண்ணு மூணு சுற்றுறாங்க. என்னதான் அவங்க அதிரடிக்கு பேர் போன டீமாக இருந்து சொல்லியிருந்தாலும், அவங்களே சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து பாலை பார்த்தே சுற்ற மாட்டுறாங்க. அவங்களே கண்ணா பின்னா கண்ணா பின்னான்னு சுற்றினா இப்போ இந்தியன் பேட்ஸ்லாம் எத்தனா சுற்றுவாங்க. இப்போ அபிஷேக் சர்மா எடுத்துங்களேன், அவன் நல்லா தான் சுற்றுவான். அவன் என்ன தான் சுற்றினாலும் ஆனால் பாலுக்கு பார்த்து தான் சுற்றனே தவிர சும்மா சுற்ற மாட்டான். இவனுங்க கண்ணா பின்னாடியே சுற்றுறானுங்க. நம்ம இந்திய அணிக்கும் நம்ம இங்கிலாந்து அணிக்கு வித்தியாசம். ஏன்னா பாலை பார்த்து சுற்றினாலும் கன்ஃபார்மாக சிக்ஸ் ஃபோர் என்னென்னு போகும். இவனுங்க பாட்டுன்னு கண்ணா பின்னான்னு சுற்றினா அது எப்படி போகும்? அதனால தான் அவங்க டக்கு டக்குன்னு வீட்டுக்கு வருண் சருண் சக்கரவர்த்தி போலிங்ல அவங்க ஆடவே முடியல இங்கிலாந்தால. என்ன பண்ண போகிறாங்க தெரியல. துபாய் மாதிரி பிச்சில் போயிட்டு சாம்பியன் ட்ராஃபியில் பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு சரியான ஒரு மேட்சாக இருந்துச்சு இங்கிலாந்து சீரிஸ் வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு வார்ம் அப் மேட்ச்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் போச்சு. பார்ப்போம் கைஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். சேனல் உங்களுக்கு பிடிச்சி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.